சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் ரேக்லா சங்க நண்பர்கள் சார்பில் புத்தாண்டு மற்றும் தை திருநாளை முன்னிட்டு கல்குறிச்சி சிவகங்கை ரோட்டில் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. எம் எல் ஏ தமிழரசி துவக்கி வைத்தார். பெரிய மாடு, சின்ன மாடு, பூஞ்சிட்டு என மூன்று பிரிவுகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் பங்கேற்றன. வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்க பரிசுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மாட்டு வண்டி பந்தயத்தை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர் கே கண்ணன் ஐந்தாவதாக, ஆறாவதாக சித்தானிப்பட்டி சீமான் பார்த்த தரன் அனிதா இன்ஸ்பெக்டர் மதுபால இளைஞர் மாணிக்கம் இணைந்திருக்கிற வீர இளையசாமி ஊராட்சி மன்ற தலைவரா. ஒன்றல்ல இரண்டல்ல. நான்காவதாக சத்திரப்பட்டி, நான்காவதாக சித்திரங்குடி, ஐந்தாவதாக அவனியாபுரம் குரமலை, ஆறாவதாக பட்டாணி ஸ்ரீ பூங்குளத்தார் தேசியம் கருணி. நான்காவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர் கே கண்ணா ஓட்டி வருகின்ற சாமி கோட்டையூர் கணேசா. ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ஏடிஎம் கருணி. நான்காவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை. நான்காவதாக பூங்குளத்தார் தேசியம் கருணி. நான்காவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர் கே கண்ணா ஓட்டி வருகின்ற சாமி கோட்டையூர் கணேசா. ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஏனாதி நான்காவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம்ஆர் கே கண்ணன். நான்காவதாக நான்காவதாக வண்டியை கபடியா தம்பி தம்பி டேய் செல்ல வீடியோ தம்பி வாடா, இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்திருந்தா யூடியூப்ல வாடா. ஊருக்கு லைவ் ஓடுகிறா, லைவ் சர்ச் பண்ணி காட்டுறாரு. ஏனாதி ஸ்ரீ பூங்குளத்தார் ஏடிஎம் கன உத்ரா. இரண்டாவது பிடிப்பதற்கு காரைக்குடி கருப்பணன் சேர்ந்த நீடாக முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஜனனி மீன்ஸ்டார் கன உத்ரா ஓட்டி வருகின்ற சாரதி சதா வேதா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சித்திரங்குடி சிவசாமிகள் துணை கோரிக்கை.